அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறத வந்து நம்ம சேனலில் இதுக்கு தொடர்பாக பல வீடியோக்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோங்க. அதாவது சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய முருகர் கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் அந்த கோவிலினுடைய மிக சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை, மாற்றத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தற்போது சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த பொருளினுடைய மாற்றத்திற்கான காரணம் என்ன, அந்த பொருள் வைக்கப்பட்டது என்ன விஷயத்தை உணர்த்துவதற்காக வைக்கப்பட்டிருக்கு, என்ன பொருள் தற்போது சிவன்மலை உத்தரவு பெட்டியில், ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கு, அதன் காரணமாக இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அது நன்மையாக இருக்க பெறுமா அல்லது தீமையாக இருக்க பெறுமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுள் முருகனிடம் இருக்கக்கூடிய வேல் தீமையை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டதுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வேல் வைத்து பூஜை செய்யப்படுறதுனால நாட்டில் வந்து தீமை அழியும், நன்மை பெருகும் அப்படின்னு பக்தர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்காங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம் அப்படின்னு சொன்னால் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லலாம். மலை மீது இருக்கக்கூடிய கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி ஒன்று இருக்குங்க. இந்த உத்தரவு பெட்டியில சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு பக்தர்கள் சிலருக்கு கனவுல தோன்றும். தனக்கு வந்த கனவு பற்றி கோவிலுக்கு வந்து நிர்வாகிகளிடம் பக்தர்கள் கூறினா சுவாமியிடம் பூ கேட்டு அதுல வெள்ளை பூ வந்தால் பக்தர்கள் சொன்னது உண்மை அப்படின்னு நிச்சயமாகும். இதனை அடுத்தே பக்தர்கள் சொன்னது உத்தரவு பெட்டியில வைத்து பூஜையும் செய்வாங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இதுவரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஏர்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டுகள், துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், உப்பு, பூமாலை, துளசி, மஞ்சள், குங்குமம், பருத்தி, நூல்கள், பட்டு புடவைகள் போன்ற 100க்கும் மேற்பட்ட பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. ஆண்டவர் உத்தரவுடன் கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் முக்கியத்துவம் பெறும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய நம்பிக்கையாகவே பார்க்கப்படுது. கடந்த 2017வது ஆண்டு ஜனவரி மாதம் இரும்பு சங்கிலி உத்தரவாகியிருக்கு. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இரும்பு சங்கிலி வைத்து பூஜையும் செய்யப்பட்டது.
இரும்பு சங்கிலி வைத்து பூஜை செய்யப்படுறதுனால சட்டத்தை மீறுபவருக்கும் குற்றம் செய்பவர்களுக்கும் காப்பு கிடைப்பது நிச்சயம் என்று கூறப்பட்டது. சசிகலாவும் அவரது உறவினர்களும் சிறைக்கு போனார்கள் அப்படின்னு பேசப்பட்டது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தீர்த்த கலசம் வைக்கப்பட்டு பூஜையும் செய்யப்பட்டது. கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் மண்விளக்கு வைத்து சிறப்பு பூஜையும் செய்யப்பட்டது. திருவண்ணாமலையில தீப திருவிழா நடைபெற்று வரக்கூடிய நிலையில் கடந்த 1ஆம் தேதி பெய்த கனமழையால மண் சரிவு ஏற்பட்டு பலரும் உயிரிழந்தாங்க. அதனை முன்கூட்டியே சிவன்மலை ஆண்டவர் உணர்த்தினாரு அப்படின்னு தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த சேர்மராஜர் அப்படின்ற பக்தரின் கனவுல காசி தீர்த்தம் வைக்க உத்தரவு கிடைத்திருக்குங்க. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இன்று முதல் காசி தீர்த்தம் வைத்து பூஜையும் செய்யப்படுது. தனது கனவு குறித்து பேசிய சேர்மராஜர், கடந்த 8 வருடங்களாக காசிக்கு சென்று தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டில் வைத்திருக்கேன். முருகன் கனவில் தோன்றி காசி தீர்த்தத்தை சிவன்மலை பெட்டியில் வை என சொல்லியிருக்காரு. காசி தீர்த்தம் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது காசி தீர்த்தம் வைத்திருக்கிறதுனால நன்மை பெருகும், ஆன்மீகம் செழிக்கும். இதன் தாக்கம் போக போகத்தான் தெரிய வரும் அப்படின்னு சிவாச்சாரியார்களும் தற்போது கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, தற்போது பார்த்தோம் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் கோயில் உத்தரவு பெட்டி கொடுத்த உத்தரவுப்படியே நாட்டில் பல்வேறு சம்பவங்களும் நடந்திருக்கிறதுங்க. இது குறித்து நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயங்கள் அப்படியே நம்ம கேட்கும்போது நமக்கு மெய் சிலிர்ப்பையும் வியப்பையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன் மலையில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கு. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதில் இருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளிய மனம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த கோயிலில் தீர்வு கிடைக்கும். இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு இருக்கு. இதில் உணவுப் பொருட்கள், மல்லிகை பொருட்கள், பூஜை பொருட்களை வைத்து பூஜையும் செய்யப்படுது. இந்த பொருட்கள் எப்படி வைக்கப்படுகிறது அப்படின்னா, இங்க என்ன வைக்க வேண்டும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய கனவுல வருங்க. அவர்கள் கோயில் நிர்வாகத்தை அணுகி குறிப்பிட்ட பொருளை பூஜையில வைக்குமாறு சொல்லுவாங்க. உடனே பூசாரி இவர்கள் சொல்றது உண்மைதானா, ஏற்கனவே பெட்டியில் இருக்கக்கூடிய பூஜை பொருளை மாற்றலாமா அப்படின்னு பூ போட்டு கேட்பாங்களாம். அதில் வெள்ளை பூ வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருளை மாற்றலாம் அப்படின்னு அர்த்தம். அதுவே சிகப்பு பூ வந்தால் அவர்கள் பொய் சொல்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம்.
இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கு. மஞ்சள் வைத்து வழிபட்ட போது மஞ்சளின் விலை கிலோ ரூபாய் 18,000த்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. அதுபோல பஞ்சு வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாட்டில் ஜவுளி தொழில் விருத்தி அடைஞ்சது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருட்களால் நடந்த தாக்கங்கள் குறித்து இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒரு முறை பார்க்கும் பொழுது துப்பாக்கி தோட்டா வைத்து பூஜை செய்யப்பட்ட போது கார்கில் போர் மூண்டிருக்குங்க. ஒரு முறை மண் வைத்து பூஜிக்கப்பட்ட போது நிலத்தின் விலை பன்மடங்கு உயர்ந்து காணப்பட்டிருக்கு. அதே மாதிரி 2004வது ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் வைத்து பூஜை செய்ய சொன்னபோது சுனாமி பேரழிவு வந்து நிறைய பேர் உயிர்களையும் உடைமைகளையும் இழந்தாங்க. அதுபோல கடந்த 2017வது ஆண்டு இரும்பு சங்கிலி வைத்து பூஜை செய்த போது சசிகலா சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கும் சென்றிருந்தாங்க. அதுபோல தங்கத்தை வைத்து பூஜை செய்த போது தங்கம் விலை கிடுகிடுகிடுவென உயர்ந்தது. அதுபோல் 2019வது ஆண்டு மஞ்சள் வைத்து பூஜை செய்ய சொன்ன போது கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு. இப்படி நிறைய விஷயங்களை நாம் அடுக்கிக்கிட்டே சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த உத்தரவு பெட்டியில், ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறது. அண்மையில் பார்த்தோம் அப்படின்னா அகல் விளக்கு வைத்து பூஜை செய்திருந்தாங்க. இதன் விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக பக்தர்கள் கவலை கொண்டாங்க. அதனால ஒவ்வொரு விஷயமும் ஆண்டவன் போட்ட உத்தரவால நடைபெற்று வருவதாகவே சொல்லப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த பெட்டியில் பார்த்தோம் அப்படின்னா நல்லெண்ணெய், அரிசி கூட வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குங்க. இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தாக்கத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது உலக அளவில் மிகப்பெரிய ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலங்களில் 3 மாதம் 6 மாதங்களுக்கு ஒரு முறை தான் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்களை மாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனால் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சில மாதங்களாக பார்க்கும் பொழுது உத்தரவு பெட்டியில் அடிக்கடி பொருட்களினுடைய நிலைகளில் மாற்றம் ஏற்படுகிறது. தற்போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி பொருட்கள் மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பக்தர்களினுடைய கனவுல உத்தரவிட்ட உடனேயே பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றியும் விடுவாங்க.
இப்படி மாற்றக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய எவ்வித பொருளுக்கும் கால நிர்ணயம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. பக்தர்கள் மற்றும் கோவில் சார்பில் சொல்கிறாங்க. அதாவது இதற்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட காலங்கள் அப்படின்னு கிடையாது. பக்தர்கள் கனவுல வந்து பொருட்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதை பூ போட்டு பார்த்து உடனே மாற்றிடுவாங்க. அடுத்த பக்தர்களினுடைய கனவுல மற்றொரு பொருள் வர வரைக்கும் அந்த பெட்டியில் என்ன பொருள் வைத்து வழிபாடு நடத்தப்படுகிறதோ அதே தான் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் வந்து மாற்றி வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் அந்த வழிபாடை வந்து மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க.